ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். போன திருச்செந்தூர் போனதே இப்போ எல்லாருமே வீடியோ பார்த்துருப்பீங்க, பாதயாத்திரம் போனது. ஸோ அதுக்கப்புறம் மறுநாள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் madurai கிளம்பிட்டோம். ஆமாங்க, madurai யில் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் கிட்டேயே பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஜான்சன் அப்படின்ற ஹோட்டலில் வந்துட்டு ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே தான் இப்போ வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்துட்டு ரூம்லாம் பார்த்துட்டு இருந்தார். ஸோ பாப்பா வந்துட்டு வெளியே இருக்கிற சிங்கத்தில் கையெல்லாம் வச்சு கடி கடி அப்படின்னு சொல்லி விளாண்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ரிசப்ஷன். ரிசப்ஷனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா உருளி வச்சு அதில் பூலாம் சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ பாப்பா வந்துட்டு ரிசப்ஷனில் என்னென்ன இருக்குது அப்படின்றத சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா. எங்களுக்கு ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த் ஃப்ளோரில் வந்துட்டு கிடச்சிது. ஸோ ஃபோர்த் ஃப்ளோர் வந்துட்டு இருந்து நாங்கள் ஜன்னல் வழியாக பார்க்கும்போதே வந்துட்டு Saravanastores வந்துட்டு நல்லாவே தெரிஞ்சதுங்க. என் பொண்ணு பார்த்ததுமே பிளான் பண்ணிட்டா, கண்டிப்பாக வந்து சரவணா ஸ்டோர் கூட்டிகிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தா. ரூம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க, நல்லா நீட்டாக இருந்துச்சு, வித் ஏசி தான். ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாங்கள் madurai வந்த டைம் பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஈவினிங் ஆயிடுச்சு. ஸோ ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. அதனால் ஸோ ஓகே ஈவினிங் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னதும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே வந்து templecity hotel இருந்துச்சு. ஸோ அங்கே தான் போயிட்டு பார்த்திங்கன்னா நைட் டின்னர்ஸ் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டும் நாங்கள் வந்துட்டு Saravanastores கிளம்பிட்டோங்க.
Saravanastores madurai வந்ததுலேருந்து நான் ஓப்பன் பண்ணதுலேருந்து நாங்கள் வந்து போனதே கிடையாது. ஸோ இப்போ தான் வந்துட்டு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிது. ஸோ பார்த்திங்கன்னா நானும் என் பொண்ணும் வந்து shopping பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். ரொம்பவே அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க அங்கே. ரொம்பவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா கிட்ஸ்லாம் விளையாடுறதுக்கு வெளியவும் அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ், ஈவினிங் டின்னர் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிட்றதுக்கெலாம் கடையெல்லாம் நிறைய ஸ்டால்ஸ்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்துட்டு லைட்டிங் தாங்க சொல்லணும். Saravanastores னாலே வந்துட்டு அந்த ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் சூப்பராக லைட்டிங் வச்சுருப்பாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து இந்த ரெண்டு ட்ரெஸ் தாங்க செலக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ பாப்பா வந்துட்டு அவளுக்கு பிடிச்சதை நாங்கள் எடுத்துக்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ரூம் போயிட்டோம். மறுநாள் பார்த்திங்கன்னா காலையில் சாப்பிட்டுட்டு மதுரைனாலே என்ன ஃபேமஸ் மல்லி தான். ஸோ அதை வாங்கிட்டு நாங்கள் தலையில் ரெண்டு பேருமே வச்சுக்கிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கே கிளம்புனோம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா thirumalainayakarmahal போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தான் பார்த்திங்கன்னா பஸ்ஸில் வந்து போயிட்டுருக்கோம். ஸோ பாப்பா வந்துட்டு கூட்டிகிட்டு போனதில்லை, சரி போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டுருந்தோம். பார்த்திங்கன்னா madurai தெப்பக்குளம் வழியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த தெப்பக்குளத்தெல்லாம் காட்டுறேன் பாருங்கள்.
மஹாலில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது மட்டும்தாங்க சுற்றி பார்க்க அலோவ் பண்ணியிருந்தாங்க. ரெனோவேஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு மியூசியம்குள்ளெல்லாம் வந்துட்டு எதுவுமே எங்களை அலோவ் பண்ணலை. எதுவுமே அந்த பழமையான பொருட்கள் எதுவுமே எங்களால் பார்க்க முடியல. ராஜா யூஸ் பண்ண அந்த சேர் மட்டும் வந்துட்டு முன்னாடி வந்து வச்சுருந்தாங்க. அவ்வளோதான் எங்களால் பார்க்க முடிஞ்சது. கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் பக்கத்தில் இருக்கிற விஷால் டி மால் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு லன்ச் டைம் ஆயிடுச்சு. லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு சந்திரன் மெஸ் தான் போயிருந்தோம். ஸோ அங்கே எப்போவுமே ஃபுட்டு நல்லாயிருக்கும். அதனால் நாங்கள் மதியம் லஞ்சுக்கு வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அங்கே தாங்க போய் சாப்பிட்டோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.